ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் முருங்கைக்கீரை வாழைப்பூ போட்டு கூட்டு பண்ண போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம உருவி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீரை எல்லாமே உருவி எடுத்தாச்சு. வாங்க இப்போ நம்ம தோட்டத்தில் போயிட்டு வாழைப்பூ பறிச்சுட்டு வரலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வாழை தோட்டத்துலேருந்து நம்ம பூ வெட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க தான் வெட்டுறாங்க. இங்கே பாருங்கள், வெட்டியாச்சு. அம்மா நல்லா பெருசாக இருக்குது வாழைத்தாறு பூ. இப்போ வாங்க இதையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூவில் வந்து இந்த ஒரு மொட்டு மாரி இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த கீழே ஒரு பூ மாரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இதெல்லாம் போடக்கூடாது, இதெல்லாம் எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். வாங்க இப்போ நம்ம இதை நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நம்ம வாழைப்பூ வந்து சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம கட் பண்ண உடனே வந்து தண்ணியில் போட்டுடணும். அப்போ தான் வந்து அது இல்லைன்னா கருப்பு கலராக மாறிடும். இந்த மாரி சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கணும். சரி வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வாழைப்பூவை வந்து ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கணும். ஏன்னா அதோட துவர்ப்பு வந்து போகணும். இப்போ சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ வந்து நம்ம இதில் போட்டுடலாம்.
அப்படிப்பட்ட மாணவர்கள் இந்த பள்ளியில் வந்து இலக்கியமாக சேருவாங்க. ஆசிரியராக இருந்திருக்கிறார்.
நம்ம வாழைப்பூ போட்டு கிளறி விட்டுடலாம்.
அதனால் அந்த காலத்தில்
இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப அதிகம் போட்டால் உப்பு கீரையில் சேர்க்கணும், அப்புறம் ரொம்ப கச்சிரும். நல்லா வதங்கிடுச்சு. வாங்க இப்போ நம்ம கீரையை செஞ்சிடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். சட்டி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நாம் வந்து 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வரமிளகாவும் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். கீரைக்கு எப்போதுமே ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து கீரையை கழுவி வச்சுருக்கோம், இதோட போட்டுடலாம். நம்ம கீரைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கீரை எப்பொழுதுமே வந்து ரொம்ப வதங்க விடக்கூடாது. கீரை வந்து கொஞ்சம் பச்சை கலராக தான் இருக்கணும். கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பூ வந்து வதக்கி வச்சுருந்தோம், அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சூப்பராகிடுச்சு. ரொம்பலாம் வதங்கக்கூடாது, நமக்கு லைட்டாக வெந்திருந்தாலே போதும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீரையோடு அந்த வாழைப்பூ நம்ம கீரை சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம கீரை சேர்த்துக்கிறது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழைப்பூ கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.